பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய கண்ணீரை அவர் துடைக்கிறார். சங்கீதம் 56:8 வசனத்தை பாருங்கள். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு நிலையே இல்லை, நிலையான ஒரு வேலை இல்லை, நிரந்தரமான ஒரு வீடு இல்லை, ஒரு ஊராக வேலையின் நிமித்தம் மாறிக்கொண்டு இருக்கிறதாக இருக்கிறது, வாழ்க்கையில் இன்னும் செட்டில் ஆகாத ஒரு நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாரப்பட்டு கொண்டிருப்பீங்கன்னு சொன்னாக்கா, தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களை நோக்கி தான் அவர் அனுப்புகிறார். இந்த சங்கீதக்காரர் தாவீது அவர் சொல்லுகிறார், தேவரீர் என்னுடைய அலைச்சல்களை எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறீர் என்று சொல்லிட்டு. ஆடு மேய்க்கிறவராக அவர் இருந்த பொழுது ஆடுகளை மேய்க்கிறது அவர் ரொம்ப சுலபமான வேலை இல்லை பாருங்க. அதை போஷிக்கணும், பாதுகாக்கணும், பராமரிக்கணும். ராத்திரி காலங்களில் கண் விழித்து அதை பாதுகாத்து கொண்டிருக்க வேண்டும். கரடிகள், சிங்கம் வந்து விட்டாக்கா அவைகளிடத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். தொலைந்து போன ஆடுகளை தேடிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிட்டு அலைச்சல் நிறைந்த ஒரு பிழைப்பு தான் இந்த ஆடுகளை மேய்க்கிறது. மாத்திரம் கிடையாமல் என்றைக்கு அவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ அந்த தேசத்து ராஜா சவுல் அவரை துரத்தி கொண்டே இருந்தான். அது நிமித்தம் மலைகளிலும் குகைகளிலும் ஓடி ஒளிந்து கொண்டு அலைந்து திரியக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனால் அதன் மத்தியில் தாவீதுக்கு தேவன் மேலே உறுதியான ஒரு விசுவாசம் இருந்தது. என்னன்னு சொன்னாக்கா, என்னுடைய இந்த அலைச்சல்கள் எல்லாவற்றையும் தேவரீர் அறிந்து வைத்திருக்கிறீர். இவைகளின் மத்தியில், இந்த போராட்டங்கள், இந்த அலைந்து திரிகிற இந்த வாழ்க்கையின் மத்தியில், இந்த நிலையற்ற இந்த சூழ்நிலைகளின் மத்தியில் நான் தேவனுடைய சமூகத்தில் சிந்தின என்னுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் அவர் சேர்த்து வைத்திருக்கிறார். அதனுடைய கணக்கு எல்லாமே அவரிடத்தில் இருக்கிறது என்பதாக. மனுஷர்கள் அதை அறியாமல் இருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலை நான் என்னுடைய கண்ணீரை சிந்தின, மரண பயத்தில், வியாதியின் படுக்கையில் மனுஷர்கள் துரத்தி கொண்டு வரும் பொழுது, அல்லது நம்பினவர்கள் கைவிட்டு போன பொழுது, அந்த நேரத்திலெல்லாம் நான் சிந்தின என்னுடைய கண்ணீரை எல்லாவற்றையும் தேவரீர் நீர் சேர்த்து வைத்திருக்கிறீர். அதனுடைய கணக்கை எல்லாம் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். எந்த நோக்கத்தோடு அந்த சூழ்நிலைகளை எல்லாம் அனுமதித்தீர், அது எப்பொழுது நன்மையாக எனக்கு முடிய பண்ணுவீர், அதுக்கு எல்லாவற்றுக்கும் எப்பொழுது முற்றுப்புள்ளியை வைப்பீர் அப்படி என்கிறத தேவனே அறிந்து வைத்திருக்கிறார்னு சொல்லிட்டு அவ்வளவு உறுதியாக நிச்சயமாக அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் சிந்தக்கூடிய அந்த கண்ணீரையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீர் ஒரு காலமும் வீணாய் போகாது. நீங்கள் அலைந்து திரிந்து பிரயாசப்படக்கூடிய இந்த வாழ்க்கையை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். தாவீதுக்கு அது நிமித்தம் ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுத்தது மாத்திரமல்லாமல் தேசத்தில் உயர்ந்த ஒரு பதவியை கொடுத்து வேத புஸ்தகத்திலையும் சரி, இஸ்ரவேலுடைய சரித்திரத்திலையும் சரி, நிலையான நீங்காத ஒரு ஸ்தானத்தை அவருக்கு ஏற்படுத்தி வைத்து விட்டார்.
அவன் கண்ணீரை எல்லாவற்றையும் ஆனந்த களிப்பாக தேவன் மாற்றிவிட்டார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வியாதியை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கலாம், அல்லது பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து, அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னால் இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியலேன்னு சொல்லிட்டு பரிசுத்தமான வாழ்க்கையை விரும்பி கண்ணீர் விட்டு நீங்கள் அழுகிறீங்க. ஊழியத்தில் அபிஷேகத்துக்காக, ஆத்துமாக்களை நான் ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக, நகரங்களுக்காக, தேசத்திற்காக நீர் கண்ணீர் விட்டு அழுகிற அந்த கண்ணீர் எல்லாவற்றையும் தேவன் தம்முடைய துருத்தியிலே சேர்த்து வைத்திருக்கிறார். அவைகளுடைய எண்ணிக்கையை அவரே அறிந்து வைத்திருக்கிறார். அதற்குரிய பிரதிபலனை சீக்கிரத்தில் உங்களுக்கு அவர் கொடுப்பார். அன்னாள் என்கிற பெண் பிள்ளை பாக்கியத்துக்காக தேவனுடைய ஆலயத்தில் வந்து கண்ணீர் விட்டு அவள் அழுதால், கர்த்தர் அவளுடைய கண்ணீரை கண்டு அவளுடைய வயிற்றில் பெரிய தீர்க்கதரிசி சாமுவேலை உருவாக்கிவிட்டார். எசேக்கியா என்ற ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக அவன் வந்துவிட்ட பொழுது சுவர் பக்கமாக திரும்பி கர்த்தரை நோக்கி அழுது கண்ணீர் விட்ட பொழுது தேவன் சொன்னார், உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் ஆயுசு நாட்களோடு 15 வருஷத்தை நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கண்ணீர் விட்டு அழுதார் பாருங்க. பரிசுத்தமாக வாழணும், பாவம் என்னை மேற்கொண்டு விடக்கூடாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில மரித்து போய்விடக்கூடாது என்று சொல்லிட்டு பாவம் நெருங்காதபடிக்கு அவர் கண்ணீர் விட்டு அழுதார் என்கிறதை வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த கண்ணீரை அவர் கண்டு எல்லா சோதனைகளின் பாதைகளில் அவர் கடந்து சென்ற பொழுதும் அவைகள் ஒன்றிலையும் அவர் பாவம் செய்யாதபடிக்கு தேவன் அவரை காத்து கொண்டார். மாத்திரமல்ல, அவருடைய கண்ணீரை கண்டு தேவன் நீதிமான்களின் சந்ததியை அவருக்கு கொள்ளை பொருளாக கொடுத்து இன்றைக்கு கோடான கோடி ஜனங்கள் அவரை ஆண்டவராக இரட்சகராக ஆராதிக்கிற அந்த பாக்கியத்துக்கு தேவன் அவரை உயர்த்தினார். இன்றைக்கு நீங்கள் சிந்தக்கூடிய கண்ணீர்கள் ஒன்றும் வீணாய் போகிறது கிடையாது. உங்கள் கண்ணீரை கர்த்தர் இன்றைக்கே அவர் துடைக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ கர்த்தாவே, எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்களுடைய அலைச்சல்களை எல்லாம் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். அவர்கள் எடுக்கக்கூடிய பிரயாசங்களை எல்லாம் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். அவைகளின் மத்தியில் அவர்கள் சிந்தின கண்ணீர் எல்லாவற்றையும் உம்முடைய கணக்கில் நீர் வைத்திருக்கிறீர். இன்றைக்கே உம்முடைய கரத்தை நீட்டி அவர்கள் கண்ணீரை நீர் துடைப்பீராக. அவர்களுடைய கண்ணீரை எல்லாம் ஆனந்த களிப்பாக நீர் மாற பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் வல்லமையுமுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.